அனைவருக்கும் வணக்கம் ஸ்ரீ கிருஷ்ணர் பாடல் ஆயற்பாடி மாளிகையில் தாய்மடியில் கன்றி மாய மாயக்கண்ணன் தூங்குகின்றான் தாளேலோ ஆயற்பாடி மாளிகையில் தாய்மடியில் கன்றி மாய மாயக்கண்ணன் தூங்குகின்றான் தாளேலோ அவன் வாய் நிறைய மண்ணை உண்டு மண்டலத்தை காட்டிய ഓയ്വെടുത്ത് തൂങ്ങുകൊയ്വെടുത്ത് തൂങ്ങുകറോ ആയർപ്പാടി മാളികൾ തായ് മടിയിൽ കണ്ടണിപ്പായക്കണ്ണൻ തൂങ്ങുകോ பின்னலிட்ட கோபியரின் கண்ணத்திலே கண்ணமிட்டு மன்னவன் செய்தான் தாளேலோ பின்னலிட்ட கோபியரின் கண்ணத்திலே கண்ணமிட்டு மன்னவன் போல் செய்தான் தாளேலோ அந்த மந்திரத்தில் அவன் மயங்க மயக்கத்திலே இவன் உறங்கு மண்டலமே உறங்குதமாரோ மண்டலமே உறங்குதம் மாறாரோ ஆயர்ப்பாடி மாளிகையில் தாய்மடி கண்டனி போல் மாயக்கண் தூங்குகின்றான் தாளேலோ நாகப்படம் மீதில் அவன் அர்த்தனங்கள் நாடிய தாகம் எல்லாம் தீர்த்து கொண்டான் தாளேலோ நாகப்படம் மீதில் அவன் நர்த்தனங்கள் ஆடியதில் தாகம் எல்லாம் தீர்த்து கொண்டான் தாளேனோ அவன் நிலை கூட ஒரு யோக நிலை போலிருக்கும் யாரவனை தூங்கவிட்டார் ஆரோ யாரவரை தூங்கவிட்டார் ஆறாரோ ஆயற்பாடி மாளிகையில் தாய்வடியில் கன்றினேன் மாய கண்ணன் தூங்குகின்றான் தேலோ கண்ணனவன் தூங்கிவிட்டாள் காசினியே தூங்கிவிடு அன்னையரே துயிலழுப்பவாரீரோ கண்ணனவன் தூங்கிவிட்டாள் காசினியே தூங்கிவிடு அன்னையரே துயிலழுப்பவாரீரோ அவன் பொன்னழகை காண்பதற்கும் போதை முத்தம் கேட்பதற்கு கன்னியரே கோபியரே வாரீரோ கன்னியரே கோபியரே வாரீரோ பாடி மாளிகையில் தாய்மடியில் கன்றிணி மாயக்கண்ணன் தூங்குகின்ற தாலேலோ மாயக்கண்ணன் தூங்குகின்றான் தாலேலோ en el río.